ஜம்மு காஷ்மீரில் யாரும் எதிர்பார்க்காததை செய்த amitsha, திடீர் உத்தரவு, மாறிய களம். மத்திய உள்துறை அமைச்சர் amitsha 370 சட்டப்பிரிவு நீக்கம் உள்பட பல்வேறு வரலாற்று சம்பவங்களை செய்து வருகிறார். அதில் ஒன்றுதான் புதிய குற்றவியல் சட்டங்கள். ஆங்கிலேய காலனி காலத்தில் கொண்டுவரப்பட்ட இந்திய தண்டனை சட்டம், குற்றவியல் நடைமுறை சட்டம், சாட்சியங்கள் சட்டம் ஆகியவற்றை தூக்கி வீசிவிட்டு பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா, பாரதிய சாட்சிய அதிநியம் ஆகிய 3 புதிய குற்றவியல் சட்டங்கள் கடந்த ஜூலை 1ஆம் தேதி முதல் அமித்ஷாவின் அதிரடி நடவடிக்கையால் அமலானது. இப்பொழுதுதான் நாடு ஆங்கிலேயர்களிடமிருந்து சுதந்திரம் பெற்றிருப்பதாக சட்ட வல்லுநர்கள் அமித்ஷாவை பாராட்டினர். இந்த சட்டங்கள் அமலானது குறித்து amitsha பேசும்போது, பிரிட்டிஷ் சட்டங்களின் சகாப்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்ததோடு மட்டுமல்லாமல் குற்றவியல் நீதிமுறையை சுதந்திரமாக மாற்றியிருக்கிறது. இந்த சட்டங்கள் நமது அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையிலேயே உள்ளன. தாமதத்துக்கு பதிலாக இனி விரைவான விசாரணை மற்றும் நீதி கிடைக்கும். முன்பு பழைய குற்றவியல் சட்டங்கள் மூலம் காவல்துறையின் உரிமைகள் மட்டுமே பாதுகாக்கப்பட்டன. ஆனால் இப்போது புதிய சட்டங்கள் மூலம் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் புகார் கொடுப்பவர்களின் உரிமைகள் பாதுகாக்கப்படும். பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களுக்கு தீர்வு காண்பதற்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டுள்ளது. புதிய குற்றவியல் சட்டங்களால் பலர் பயனடைவார்கள் என்று பேசினார். மேலும் நாட்டில் முதன்முறையாக சண்டிகர் யூனியன் பிரதேசத்தில் இந்த புதிய குற்றவியல் சட்டங்கள் அமல்படுத்தப்பட்டது. இதேபோன்று jammukashmir மாநிலத்தில் இந்த சட்டங்களை அமல்படுத்துவது குறித்து கடந்த பிப்ரவரி 18ஆம் தேதி jammukashmir முதலமைச்சர் உமர் அப்துல்லா மற்றும் துணைநிலை ஆளுநர் மனோஜ் சின்ஹாவுடன் amitsha ஆய்வுக் கூட்டத்தை நடத்தினார். அக்கூட்டத்தில் 3 குற்றவியல் சட்டங்களும் வருகிற ஏப்ரல் மாதத்திற்குள் ஜம்மு காஷ்மீரில் அமலாகும் என amitsha உறுதிபட தெரிவித்திருக்கிறார். மேலும் தீவிரவாத அட்டூழியங்கள் மாநிலத்தில் முடிவுக்கு வந்திருப்பதால் மாநில காவல்துறை இனி jammukashmir குடிமக்களுக்கு பாதுகாப்பை வழங்க வேண்டும். மேலும் புதிய குற்றவியல் சட்டங்கள் குறித்தும் பொதுமக்களிடையே விழிப்புணர்வும் ஏற்படுத்த வேண்டும் எனவும் amitsha அறிவுறுத்தினார். கடந்த சில மாதங்களாக உள்துறை அமைச்சர் amitsha இதேபோன்று மகாராஷ்டிரா, குஜராத், மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், உத்தரகாண்ட் மற்றும் ஹரியானா மாநிலங்களில் குற்றவியல் சட்டங்கள் அமல்படுத்துவது குறித்து ஆய்வுக் கூட்டங்களை நடத்தியிருக்கிறார் என்பதும் கவனிக்கத்தக்கது. இந்த புதிய சட்டங்கள் தேசிய பாதுகாப்புக்கு குந்தகம் விளைவிக்கும் குற்றங்களை தடுக்கும் நோக்குடன் உருவாக்கப்பட்டுள்ளன. அதனால் jammukashmir போன்ற பகுதியில் அமல்படுத்தப்படும் பொழுது இந்த குற்றவியல் சட்டங்கள் அர்த்தம் மிகுந்ததாக மாறுகிறது. மேலும் 2019க்கு பிறகு சுதந்திர காற்றை சுவாசித்து வரும் jammukashmir இந்த புதிய குற்றவியல் சட்டங்கள் அமல்படுத்தப்பட்ட பிறகு அமைதி பூங்காவின் அடையாளமாக மாறும் என்பதில் சந்தேகம் இல்லை. இதை செய்து காட்டிய அமித்ஷாவிற்கு பாராட்டுக்கள் என்று பலரும் பாராட்டி வருகின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.